திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்த 1.5 வயது ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் அடுத்த மொளசூரைச் சேர்ந்தவர் ஆனந்தராஜ் என்பவரது மனைவி கவிதா. இவர் கடந்த சில தினங்களாக கட்டளை கிராமத்தில் உள்ள தனது தாயார் வீட்டில் இருந்து வருகின்றார். இந்நிலையில் அவரது 1.5 வயது ஆண் குழந்தை தர்மதேவனுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு குழந்தையை அழைத்து வந்துள்ளார். அங்கு கடந்த ஓரிரு நாட்களாக குழந்தையின் காய்ச்சலை பரிசோதித்த மருத்துவர்கள் மாத்திரை மட்டுமே கொடுத்து அனுப்பியதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் இன்று குழந்தைக்கு மீண்டும் காய்ச்சல் ஏற்பட்டதால் திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு தனது குழந்தையை சிகிச்சைக்காக கவிதா அழைத்து வந்துள்ளார். அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இது குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் மேலும் விசாரணை செய்து வருகின்றனர். அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்ட 1.5 வயது ஆண் குழந்தை சிகிச்சை பலனின்றி பலியான இந்த சம்பவம் குழந்தையின் உறவினர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.